மக்கள் வளைச்சு குத்திட்டானே. எண்பத்தி நாலுல புரட்சி தலைவர் இங்கே இல்ல, புரட்சி தலைவர் தமிழ்நாட்டிலே இல்ல, சோமலான ஆஸ்பத்திரியில அப்போ புரூக்ளின் மருத்துவமனையில அமெரிக்காவில சேர்க்கப்பட்டிருக்கார். பாத்தீங்கன்னா அவர் உயிரோடு அப்பெல்லாம் வலைதளம் எல்லாம் கிடையாது, டிவி எல்லாம் கிடையாது, அவ்வளவு கிடையாது, தூர்தர்ஷன் தான். அவ பாத்தீங்கன்னா கலைஞர் சொல்லிட்டார், எம்ஜிஆர் அதிகாரம் பூசியவன் சொன்னார். எம்ஜிஆர் ஒரு சினிமா நடிகர், அவருக்கு நாடகம் தெரியுமா? எம்ஜிஆர் ஒரு மலையாளி, இன்னொரு மலையாளம் உருவாக்க விடுவானா, ரெண்டு மலையாளம் உருவாக்க விடுவானா அப்படின்லாம் பேசிய கலைஞர் தேர்தல் அப்படியே மாத்தி போட்டாங்க. பரப்புரையில ஒரு எதிர்கட்சி தலைவரை அந்த நமக்கு தப்பு, அந்த வேஷ்டி கெட்டவனுக்கு தான் மரியாதை. இந்த வேஷ்டி கட்டிட்டு இருக்கான் பாருங்க, நமக்கு தவிர எவனுமே கிடையாதுங்க. ஒரு எதிர்கட்சி தலைவரை புகழ்ந்து பேசி ஓட்டு கேட்டு எனக்கு ஓட்டு போடுங்க, நான் ஜெயிச்சு வந்த உடனே முதலமைச்சரை என்னை ஆக்குங்க, என்னுடைய ஆருயிர் நண்பர் எப்படி சொல்றாருங்க, என்னுடைய ஆருயிர் நண்பர், நாற்பது ஆண்டு காலம் நண்பர், நானும் அவரும் அவர் தாயார் கொடுக்கிற சாப்பாட்டை ஒரு தட்டில் சாப்பிட்டோம் அப்படிலாம் பேசி எப்படி பாருங்க ஓட்டு வந்துருங்க திமுக எந்த எல்லைக்கு போவாங்க. இன்னைக்கு ஸ்டாலின் இல்ல, நீ நாளைக்கு உதயநிதி ஸ்டாலினா இருந்தாலும் சரி, நம்ம கலைஞர் எந்த எல்லைக்கு போனா அது மாதிரி ஓட்டு வாங்க, மக்களை ஏமாற்றணும், மக்களை ஏமாத்தி எப்படியாச்சும் ஓட்டு வாங்கணும், ஜெயிக்கணும், ஜெயிச்சுட்டு வந்து ஒரு கை பார்க்கணும், அதான் அவங்களுடைய நிலைப்பாடு. என்னென்னமா பேசினார் தேர்தல் நேரத்தில். என் ஆருயிர் நண்பர் உயிரோடு இருந்தாருண்டா அவர்கிட்ட முதலமைச்சர் பதவியை கொடுத்துட்டு நான் இறங்கிருவேன். ஆமாங்க, ஏன்னா முத்துராஜ் நீ பிறந்த இல்ல ராஜன் குருடா வர்றான்டா அப்படின்னு நினைப்பாங்க. அப்படி இல்லை, இல்ல, உண்மையை தப்பா சொல்றேன். அப்படியெல்லாம் சொன்னார் கலைஞர். எங்கேயும் தலைவரை பற்றி ஒரு வார்த்தை கூட குறையா பேசல. அதுக்கு முதல்ல பேசினார் கப்பல், பல்காரியா கப்பல் வேற ஊழல் அது இதுன்னு பேசினாரு. ஆனா இதை தேர்தல் வந்த உடனே அந்த நாற்பது நாள் பாத்தீங்கன்னா தலைவர் புகழ் பாடிட்டே இருந்தார். ஆனா கடை தான் விரிச்சாரு, ஆனா கடைக்கு தான் வர்றதுக்கு ஆளு இல்லை, கடையை விரித்த ஒண்ணும் இல்லை.
அவருக்கு போற இடத்தெல்லாம் தெரிஞ்சு போச்சு. எம்ஜிஆர் இருக்கும்போதாச்சும் கூட்டம் கூடும். அப்ப சொல்லுவாரு, கூட்டம் மட்டும் எனக்கு கூடுறீங்க, ஓட்டு மட்டும் எம்ஜிஆருக்கு போட்டு விட்டுறீங்க அப்படின்னு கூட கேட்டாரு. அப்படி இந்த கட்சி என்னன்னா திமுக அந்த கட்சிக்கு வரலாறு, அண்ணா திமுக வரலாறு. அம்மாவும் அதே மாதிரிதான். ஒரு பெண்ணாக இருந்து எத்தனை ஆண் வர்க்கம் அரசியல்ல கோல வச்சுக்கிட்டு இருக்க இந்த நேரத்துல அகில இந்திய தலைவர்கள் யார் வேணாலும் எப்படி வேணாலும் வந்துடலாங்க. ஒரு மாநிலத்துடைய முதலமைச்சரா அதான் ஒரு உயர்ந்த விழிப்புணர்வு மிக்க தமிழகத்துல ஒரு முதலமைச்சராக ஒரு பெண் வந்து அத்தனை ஆண்கள் மத்தியிலும் போராடி சேலை கட்டிய சிங்கமாக சிலிர்த்தவர் புரட்சி தலைவர் அம்மா இல்லையா? இவர்கள் இருவருமே கடவுளுடைய அவதாரம் மாதிரி. நம்ம புரட்சி தலைவர் பேசாதவன் எவனாச்சும் இருக்கானா? எவனும் எந்த கடையும் எந்த கடையும் போக மாட்டேன், வியாபாரம் நடக்க மாட்டேங்குது. எல்லா சினிமா நடிகர்கள் எல்லா பேரும் சினிமா நடிகர் கட்சி ஆரம்பிக்கிறவங்க எல்லா பேருமே எம்ஜிஆரை பத்தி தான், எம்ஜிஆர் புகழ பாடுறவங்க கிடையாது. யாராச்சும் இன்னைக்கு உதயநிதியா இருக்கட்டும், ஸ்டாலினாக இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், நம்ம முதலமைச்சரா இருக்கட்டும், எங்க அப்பா ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லியிருக்காரா? சொல்லுங்க. யாராச்சும் சொல்லுங்கப்பா, சொல்லியிருக்காராமா? ஏமா சொல்லியிருக்காரு? மீனா சொல்லியிருக்காரா? எங்க அப்பா ஆட்சியை அமைப்பேன் என்ன குமுதா சொல்லியிருக்காரு? எப்படா பிரியாணி போடுறீங்க? எப்ப யாரா அவர் ஒரு தடவையாச்சும் நான் கலைஞர் ஆட்சியை கொண்டு வருவேன், எங்க அப்பா மூணு முறை ஆட்சி செய்தார், எவ்வளவு தூய்மையான ஆட்சி செய்தார், நான் அது மாதிரி செய்வேன்னு சொல்றாரா? அவரும் சொல்றார், எங்க பெரியப்பா எம்ஜிஆர். எப்படி பாருங்க, அதனுடைய தொண்டர்கள் பார்ப்பாங்க நம்ம. அதே மாதிரி இவங்க வழியில நமக்கு கிடைத்திருக்கிற ஒரு அற்புதமான நம்மளில் ஒருவர், நமக்கானவர் எடப்பாடியார் இல்லையா? நம்மள மாதிரி சாதாரண குடும்பத்தில் பிறந்த, அதனால தானங்க நான்கு ஆண்டுகள் மூணு வருஷம் எத்தனை விமர்சனங்கள், எத்தனை போராட்டங்கள், இருபத்தி நாலாயிரம் போராட்டங்கள், அத்தனையும் சமாளிச்சு, கொடிய நோய் கொரோனாவை சமாளிச்சு, மக்கள் மத்தியில இந்த மாதிரி விலைவாசி ஏற்றத்தை ஏற்படுத்தல, வீட்டு வரி, மின்சார கட்டணம் வரி போடல, இத்தனையும் செய்து அதையெல்லாம் கட்டுப்படுத்தி உங்கள் நேரத்துல ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் கொடுத்து யாருமே கேட்காத போது பதினோரு மருத்துவக் கல்லூரி கொண்டு வந்து ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொடுத்து எத்தனை திட்டங்கள். நம்ம மதுரைக்கு எட்டாயிரம் கோடிங்க, எட்டாயிரம் கோடிக்கான வளர்ச்சி பணிகளை கொடுத்தார். இன்னைக்கு மதுரையில இருக்கு பாருங்க, நம்ம மதுரையினுடைய அடையாளமா இருக்கிற அத்தனையுமே நம்ம செஞ்ச காலத்தை செஞ்சது. திமுக நாலே முக்கால் ஆண்டுல என்ன செஞ்சிருக்காங்க? ஒண்ணும் செய்யல. இதை சொல்லியே நம்ம ஓட்டு வாங்கிடலாம். இருநூறு கோடி ஊழலுங்க ஒரு மாநகராட்சியில.
இருநூறு கோடி ஊழல். பாத்தீங்கன்னா சென்னை மாநகராட்சியில மஸ்டர் ரோல் வழக்குன்னு ஒண்ணு வழக்கு பண்ணாங்க. எப்ப ஊழல் நடந்தது? எப்ப அண்ணா காலத்துக்கு முதல்ல வழக்கு நடந்தா வழக்கு சொல்லுவாங்க. ஆனா சமீப காலத்துல ஒரு மாநகராட்சி இருநூறு கோடிக்கு மேல் ஊழல் நடந்ததுன்னு சொன்ன ஒரே மாநகராட்சி மதுரை மாநகராட்சி. கண்ணகி நீதி கேட்ட மதுரை மண். நெற்றிக்கண்ணை காம் நெற்றிக்கண்ணை காமித்தாலும் குற்றம் குற்றமே என்று வாதாடிய நக்கீரன் பரம்பரை வாழ்ந்த இந்த பூமியில இன்னைக்கு அவன் பாட்டுக்கு அடிச்சுட்டு பேசாம போயிட்டான். பதவியை எடுத்துட்டாங்க. அறுபத்தி ஒன்பது மாமன்ற உறுப்பினர் திமுக காரங்க இருக்காங்க. ஒருத்தரை மேயரை தேர்ந்தெடுக்காம அஞ்சு மண்டல தலைவரை தேர்ந்தெடுக்க முடியல, ரெண்டு நிலைக்குழு தலைவர் தேர்ந்தெடுக்க முடியாத வக்கற்ற வகையற்ற கட்சி தான் திமுக. அவருக்கு என்ன, முதலமைச்சருக்கு என்ன தலைவர் என்ன ஆயிடுச்சு? நம்ம எவனாச்சும் போட அவன் பெரிய ஊழல் பண்ணியிருந்து மாமன்ற உறுப்பினர் ஊழல் பண்ணியிருந்தான்னா நாளைக்கு அது விமர்சனம் ஆயிருமேன்னு பயந்துகிட்டே போட மாட்டேங்கிறார். இதுதாங்க இன்னைக்கு நடக்குது. இது ஒண்ணு போதாதான் மதுரையில நம்ம நாலு தொகுதி வென்றெடுக்க. என்ன சொல்றீங்க? மூர்த்தி இல்லைங்க, மும்மூர்த்திகள் வந்தாலும் சரி மதுரையை ஒன்னும் அசைக்கவே முடியாது. மதுரை மாவட்ட பத்து தொகுதி மக்கள் அந்த அளவுக்கு கொதிச்சு போயிருக்காங்க. அவர் என்ன கொடுக்கிறாரு? அடிச்சு வச்சிருந்தோம் கொடுக்கட்டுமே. நான் போய் கேட்கிறேன், மக்கள்கிட்ட போய் பேசுறேன்ல, ராசு கொடுக்கட்டும் ராசு. அவன் என்ன, அவன் காசை அவன் சொந்த காசுல கொடுக்குறான், அடிச்சு வச்சிருக்க காசுல கொடுத்துட்டு போறான், வாங்கிடுவோம், ஓட்டு உனக்கு தான்ப்பா அப்படின்னா. எனக்கு இல்ல, அண்ணா திமுக போடுங்க. எடப்பாடி யாரு சொல்றாரோ அதுதான் நம்ம கட்சியில ஜனநாயகம். எடப்பாடியார் அறிவிக்கிறதுக்கு முதல்ல யாரு வேட்பாளர்னு சொல்லக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ஜனநாயகம் இந்த கட்சியில. அதை நான் சொன்னேன்ல, இந்த கட்சியில இப்ப கட்டியிருக்காங்க நூறு நூத்தம்பது பேருக்கு மேல கட்டியிருக்காங்க கட்டியிருக்காங்க இன்னும் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட நாலஞ்சு பேர் என்கிட்ட கேட்டாங்க, கட்டுங்கப்பா தாராளமா இருநூறு இருநூத்தம்பது முந்நூறு வரணும்ப்பா அப்படின்னு சொன்னேன். இப்போ தமிழ நம்ம பொதுச்செயலாளர் என்ன சொல்றாரு, ஏனே நம்ம கட்சியில பத்தாயிரம் ரூபாய் போடுறதுதான் எப்பவும் பழக்கம், இப்படி பண்ணிவிட்டீங்களே. இல்லைங்க, பத்தாயிரம் ரூபாய் எல்லாரும் கட்டிவிடுறாங்க மனுஷன். அவங்கள கூப்பிட்டு பேச முடியல, கூட்டமா உட்காந்துடுறாங்க, அவங்கள சந்திக்க முடியல, வைக்க முடியல. நம்ம ஒரு ஐயாயிரம் ரூபாய் சேர்த்து வச்சோம்னா ஒரு குறிப்பிட்டவங்க கட்டுவாங்க, அவங்கள ஏற்கானல் கூப்பிட்டு நம்ம யார் யார் நல்லவங்க அப்படின்னு தேர்ந்தெடுத்துடலாம்ல. உங்களுக்கு எளிதாக செய்யறதுக்கு தான் நான் செய்யறேன் வேட்பாளர் தேர்வு அப்படின்னு சொன்னார். எப்படிப்பட்ட பிராண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் கீழே அடித்தளத்தை புரிந்து கொண்ட தலைவன்ங்க நம்ம தலைவர் எடப்பாடியார்.
நீங்க சாதாரணமா நம்ம எடப்பாடியார் எண்ணக்கூடாது, சிறப்பா பணியாற்ற. இப்ப நம்ம வந்துடுறோம் இந்த எஸ்ஐஆர் பணியில வந்து நம்ம நிறைய கலெக்டர்கிட்ட சொல்லி சொல்லி இந்த பிஎல்ஓலாம் மாத்தணும். என்ன வந்து என்ன ஆயிடுச்சு பூரா பாத்தீங்கன்னா தூய்மை பணியாளர்கள், தூய்மை பணியாளர்கள்லாம் போட்டிருக்காங்க. தூய்மை பணியாளரை தூய்மை பணியாளருக்கு என்னங்க படிக்க தெரியும்? எந்த ஏரியா போய் முன்னாலேயே பில் கலெக்டர் தான் போவாங்க. பில் கலெக்டருக்கு தான் தெரியும், வீடு வீடா போய் பார்ப்பாங்க. அப்புறம் சொல்லி கலெக்டரை சொன்னா எனக்கு தெரியாது, மாநகராட்சியில தான் போட்டிருக்கோம் அதிகாரி. இப்ப மாநகராட்சிக்காரங்க தான் நிர்வாகம் பண்றாங்க. அப்புறம் சொல்லி இது பண்ணி ஓரளவுக்கு நைன்டி எயிட்டி பெர்சன்ட் செஞ்சிருப்பாங்களா, நைன்டி பெர்சன்ட் அந்த பிஎல்ஓ மாத்தினாங்க. யாருக்கு என்னன்னே தெரியல. ஒரு அம்மாட்ட அசிஸ்டன்ட் போட்டிருக்காங்க. இந்த ஆப்பு, அந்த ஆப்ப ஆப்பா இல்ல பிஎல்ஓ என்னன்னா அந்த அம்மாவுக்கு சுகம் இல்லைன்னா அவங்க வீட்டுக்காரர் அனுப்பிச்சார், அவர் டிஎம்கே காரர். இப்ப இதுல திமுக எவ்வளவு ரெட்டை படம் போட்டாங்க பாருங்க. எஸ்ஐஆர் பணியை எதிர்க்கிறோம் நாங்க. இது மோடிஜியினுடைய சர்வாதிகாரம், என்டிஏ கூட்டணி செய்கிற மிகப்பெரிய மோசடி, தமிழ்நாட்டில் ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறாங்கன்னு சொன்ன அதே நம்ம முதலமைச்சர், நான் போய் இவங்க ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருந்தாங்க, எஸ்ஐஆர் பணியை வந்து எதிர்த்து ஆர்ப்பாட்டம் பண்றாங்க, ரெண்டாயிரம் பேர் இருக்காங்க பழங்கணத்தம். நான் போய் சக்குன்னு போய் பழங்கணத்தை உள்ள போய் உட்காந்துட்டேன். நம்ம லக்கிமுரம் பிகேஎஸ் தான் ஏற்பாடு பண்ணியிருந்தேன். அவங்க உட்காந்துட்டு உடனே டிவி இது முடிஞ்ச உடனே வாங்க வாங்க நீங்கெல்லாம் ஊடகங்கள்லாம் வாங்க, டிவிக்காரங்களாம் வாங்கன்னு பேட்டி கொடுத்தாரு. என்ன மாதிரிங்க சொன்னாங்க அப்படி. ஆனா இங்க பாருங்க, ஏன் முன்னாலேயே முதலமைச்சர் கேட்கிற, ஏப்பா உன்னுடைய வார்டுல எவ்வளவு, உன்னுடைய வாக்குச்சாவடியில எவ்வளவு ஓட்டு, நம்ம முதலமைச்சர் கேட்கிறாங்க. அத்தனை பகுதி செயலாளர் பேசினார், வாட்ஸ்அப்ல வர்றாரு, வீடியோல வர்றாரு, எவ்வளவு ஓட்டு, எவ்வளவு பார்த்திருக்காங்க, எவ்வளவு சரி பார்த்திருக்கீங்க, அதுக்கு என்ன செஞ்சிருக்கீங்க, தீர்வு கண்டிருக்கீங்க அப்படின்னு கேட்கிறார். அப்ப என்ன செய்யணும்? ஜனநாயகத்துல ஒரு முதலமைச்சர் பேச்சு ஜனநாயகத்துல என்ன செய்யணும்? முதலமைச்சர் ஒன்னும் வரவேற்கணும், இல்ல வரவேற்காம கூட இருந்திருக்கலாம். இந்த பணியை ஆனா தமிழகத்துல இருக்க திராவிட முன்னேற்ற கழக அரசு வந்து சிறப்பா பண்ணும், மற்ற மாநிலத்தில் எப்படியோ இங்க நாங்க சிறப்பா ஒத்துழைப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். சொல்லல. ஆனா இன்னைக்கு செஞ்சுட்டு இன்னைக்கு ஐடிவிக்காரவங்க எல்லாருமே அவங்க கையில பாத்தீங்கன்னா ஒவ்வொரு முகாம்லையும் பாத்தீங்கன்னா அந்த ஐடிவிக்காரவங்க இந்த போட்டோ எடுத்துறாங்க. வாக்காளர் இருக்காங்க இல்லையா, படிவம் கொடுக்குறாங்கல்ல, அதை பூரா போட்டோ எடுத்து அது போன் நம்பர் ஆதார் எண் அது கூட எடுத்துட்டு போறாங்க. இந்த அளவுக்கு அவங்க இதுல விழிப்புணர்வோடு இருக்கிறாங்க. ஆனா மத்த கட்சியை செயல்படக்கூடாதுன்றதுக்காக இப்படி செய்யறாங்க. ஆனால் இதையெல்லாம் மீறி தான் நம்ம தொண்டன், நம்ம கட்சி நிர்வாகி பாடுபட்டிருக்கீங்க. அதுக்காக மீண்டும் உங்களுக்கு வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். நான் இப்ப நம்ம வந்து இப்ப வாக்காளர் பூராமே பாத்தீங்கன்னா நிறைய வாக்காளர்கள் இங்க எனக்கு முன்னால நம்ம அவைத்தலைவர் பேசினாரு, இந்த அவைத்தலைவர் பேசினாரு, எம் எஸ் பாண்டி சொன்னது, எல்லாருமே இங்க பேசுற தலைவர்கள் சொன்னது மாதிரி பாத்தீங்கன்னா நிறைய வாக்காளர்கள் இன்னைக்கு நீக்கிட்டாங்க. இரட்டை பதிவு, இறப்பு, நிரந்தர முகவரி மாற்றம், இதை மட்டும் தான் நீக்கியிருக்காங்க. இதுலயும் இப்ப புதுசா சில பேர் சேர்த்திருப்பாங்கன்னு நினைக்கிறோம். அதை நம்ம கண்டுபிடிக்கணும். அதுதான் இந்த நீங்க செய்ய வேண்டிய பணி. இதை மட்டும் நீங்க செஞ்சிட்டீங்கன்னா நூற்றுக்கு நூறு சதவீதம் மதுரை நான்கு தொகுதியில் யாரை நிப்பாட்டினாலும் சரி, யாரை நிறுத்தினாலும் அதிமுக வெற்றி பெறும், அதிமுக கூட்டணி வெற்றி பெறும். அதுல மாற்று கருத்து ஏதும் இல்லை. மக்கள் அந்த அளவுக்கு எதிர்ப்பு உணர்வோடு இருக்கிறாங்க. வெளியே காமிக்கல. அவங்க பார்த்தா வரியை பத்தி சொல்றாங்க, வீட்டு நமக்கு தெரியாதெல்லாம் தெரியுதுப்பா, தமிழ் தெரியாதான் தெரியுது, என்னென்ன சொல்றாங்க. மக்கள் ரொம்ப ரொம்ப விழிப்பாயிட்டாங்க. அத நிச்சயமாக நமக்கு வெற்றி நூறு சதவீதம் ஆயிரும். இந்த குறைஞ்ச காலம் தேவதாசே, இதையெல்லாம் நீங்க கொஞ்சம் கவனிச்சு பகுதி செயலாளர், வார்டு செயலாளர்கள் தயவு செய்து கவனமாக இருந்து இனி இந்த புதிய வாக்காளர் சேர்க்கிறதும் கொஞ்சம் சேர்த்து முதல்ல நம்ம ஓட்டு இருக்கா அப்படின்னு செக்கப் பண்ணணும். என் ஓட்டெல்லாம் பிச்சு பிச்சு போட்டாங்க. நான் எஸ்ஐஆர் வரவேற்றவன். எங்க குடும்ப ஓட்டை ஒண்ணு நாற்பத்தஞ்சு, ஒண்ணு எண்பத்தாறு, ஒண்ணு அறுநூறு, ஒரு அறுநூத்தி அறுபது, நானூத்தி ஐம்பத்தாறு, இப்படி எங்க ஓட்டவே பிரிச்சு சில குடும்பத்தவே பிரிச்சுட்டாங்க. எஸ்ஐஆர் பணியில கலெக்டர் சொன்னேன், சார் நாங்க ஒற்றுமையா இருக்கோம் சார், என் குடும்பத்துல என் மக்களும் இல்லை, என் பிள்ளைய நானு என் அம்மா எல்லாரும் நாங்க ஒற்றுமையா இருக்கோம். என்ன சார் இப்ப எஸ்ஐஆர் பணியில இப்படி எங்க குடும்பத்தவே இப்படி பிரிச்சுட்டீங்களா சார்? அப்படியா சார், எனக்கு தெரியும் சார் அப்படின்னு. எங்க தொகுதி இப்ப இஆர்ஓட்ட கேட்டேன்னா அவர் சொல்றாரு, சார் ஏதோ இது அடுத்ததுல சரியா பண்ணிடுவோம் சார் உங்கது அப்படின்னு இருக்காரு. இது மாதிரி நிறைய இடத்துல மாறி இருக்காங்க. ஆ அதாச்சும் பக்கத்துல வந்து சார் நாற்பத்தஞ்சு எங்க, எனக்கு அறுநூத்தி அறுபது. இது மாதிரி நிறைய பேருக்கு. இது நான் சொன்னேன், மூணு முறை சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன், ஏதோ தெரியாதனமா அம்மா என்னை பத்து வருஷம் அம்மா அமைச்சராக்குனாங்க, எங்க பொதுச் செயலாளரும் அமைச்சராக்குனாங்க. என்ன ஏன்?
உதிர்ந்த இலைகள் உதிர்ந்த கனியெல்லாம் யாரு அப்படின்றத போட்டுட்டாங்க. அதெல்லாம் போட்டுட்டு அப்படியாவது இருக்கான். ஆழ மரம்டா அது. அதிமுக ஆழ மரத்தை எவனாலும் வீழ்த்த முடியாது. எந்த புயல் எந்த சுனாமி வந்தாலும் வீழ்த்த முடியாது என்பதை மிக மிக அற்புதமாக தந்தி என்ன பேப்பர் மற்ற நேரத்தில் என்ன எழுதினாலும் சரி, அவங்களுடைய இன்னைக்கு இருக்க மக்களுடைய மனநிலையை புரிந்து கொண்டு அதிமுக கட்சியுடைய உழைப்பு, உங்களுடைய உழைப்பு, தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டரை கோடி தொண்டர்கள் இருபத்தி ஆறில் வரப்போகிறார். அனைவருக்கும் புத்தாண்டு கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இருபத்தி நாலாம் தேதி காலையில பத்து மணிக்கு நம்முடைய தலைவர் சிலைக்கு மாலை, தலைவர் அம்மா இருக்கிற சிலைக்கு மாலை அணிவிக்கிறோம். அனைவரும் வாருங்கள், வந்து தலைவருக்கு அம்மாவுக்கு அஞ்சலி செலுத்த வேண்டும் கேட்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். நன்றி உரை.